Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கிறது, உங்களை ஆசீர்வதிக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை நீங்கள் பார்த்து அந்த வார்த்தைக்குள் ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அல்லேலூயா. சிக்லாக் என்ற ஊரிலே வாழ்ந்தவர் தாவீது. அவனோடு கூட இருந்த ஜனங்களை அவனுக்கு எதிராய் எழும்பி வந்த சத்துருக்கள் அமலேக்கியர் வந்து கொள்ளையடித்து கொண்டு போனார்கள். தாவீது இல்லாத நேரத்திலே அவனுடைய குடும்பத்தினரோடு கூட இருந்த எல்லா காரியங்களையும், அவனுக்கு சொந்தமானது அந்த அத்தனை காரியத்தையும் விரோதிகள் கொள்ளையடித்து கொண்டு போன பொழுது எல்லா ஜனங்களையும் ஒரு வேதனை பற்றி கொண்டது, ஒரு மனக்கிலேசம் பற்றி கொண்டது. இழந்து போன ஒரு நிலை, இழந்து போன ஒரு சூழ்நிலை, காணாமல் போன எல்லா சூழ்நிலை, எல்லாவற்றையும் அழிந்து போனதோ என்ற போராடின நிலைமை. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒன்றை இழந்து, ஏதோ ஒன்றை நீங்கள் விட்டு கொடுத்து போய் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில சத்துரு சாத்தானுடைய திட்டங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு உண்டான மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை, உங்கள் வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலிருந்து சமாதானத்தை, சந்தோஷத்தை கொள்ளையடித்து கொண்டு போயிருக்கலாம். ஏதோ ஒன்று உங் உங்களிடத்திலிருந்து விட்டு போனதை நினைத்து கலங்கியிருக்கலாம். பாருங்கள், தாவீதோடு கூட இருந்தவர்களுக்கும் பாதிப்பு, தாவீதுக்கும் பாதிப்பு. ஆனால் தாவீதை புரிந்து கொள்ளாத ஜனங்கள் தாவீது நிமித்தம்தான் பிரச்சனை வந்தது என்று சொல்லி தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து செயல்படுகிறார்கள். இன்றைக்கும் குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் புரிந்து கொள்ளாத நிலைமை, வேலைஸ்வரிடத்திலே ஒரு புரிந்து கொள்ளாத நிலைமை, வாழ்க்கையிலே புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில தான் ஒருவர் ஒருவர் குற்றம் சாட்டி கோபப்படுத்தி கொண்டு காயப்படுத்தி கொண்டு அவர்கள் மேல் கல்லெறிதல் என்று சொல்லுகிற ஒரு போராட்டத்திலே கடந்து போகிறார்கள். பிரியமானவர், உங்கள் வாழ்க்கையில கூட நீங்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், அநேகரை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். கோபமும் சண்டைகளும் வாக்குவாதங்களும் அதன் நிமித்தம் போராட்டங்களும் வந்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களை யாருமே புரிந்து கொள்ளாமல் போனாலும் கர்த்தர் உங்களை புரிந்து கொள்கிறார். எல்லாருமே உங்களை கல்லெறிந்து காயப்படுத்தும்படிக்கு அநேகர் சூழ்ந்து கொண்டாலும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒரு அடைக்கலம், புகலிடம், ஆதரவு உண்டு. அது தேவனுடைய பாதம். கர்த்தர் சமூகத்துக்கு தான் தாவீது போனான். அவன் எங்கும் ஓடி போகவில்லை. எல்லாருடைய உள்ளமும் வேற சூழ்நிலை இருந்தது. தாவீதுடைய உள்ளம் கர்த்தரோடு இருந்தது. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரோடு இருங்கள். உங்கள் பிரச்சனையை கர்த்தரிடத்தில் கொண்டு போங்கள். உங்கள் போராட்டத்தை தேவ சமூகத்தில் வைத்து ஜெபிக்க ஆரம்பிங்கள். எவ்வளவு பெரிய கடன், எவ்வளவு பெரிய பாதிப்பு, எத்தனை பற்றாக்குறை, எவ்வளவு தேவை, யாருமே உங்களை புரிந்து கொள்ளாமல் உன் நிமித்தம்தான், உன்னாலதான் சொல்லி காயப்படுத்தி பேசினாலும் மனம் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை அறிந்து புரிந்திருக்கிறார். அவர் சமூகத்தில் நீங்கள் போங்கள். உங்களுக்கு ஒரு திடமனதை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். மீண்டும் உங்களை ச- எல்லாவற்றிலும் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து எழுப்புவார். உங்களை இன்னும் முன்னேறச் செய்வார். மனம் கலங்காமல் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். தாவீதைப் போலவே நாம் தேவனை சார்ந்து கொள்வோம். பரலோக பிதாவே, மகிமையான உம்முடைய நாமத்தினால் இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். மனம் உடைந்து சோர்ந்து ஆண்டவரே காயப்பட்ட உள்ளங்களோடு யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லை, எல்லாமே எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், எந்த விதத்திலும் எனக்கு ஒரு ஆதரவு இல்லை, நம்பிக்கை இல்லை, சமாதானம் இல்லை, என் உள்ளத்திலே அநேக பாதிப்புகள், வேதனைகள் என்று சொல்லி கலங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை இப்பொழுது சந்திப்பீராகப்பா. தாவீதைப் போலவே காயப்படுத்தும்படி விரோதமான சூழ்நிலைகள் அதிகமாய் காணப்பட்டாலும் ஒவ்வொருவருக்கும் மத்தியிலும் ஆண்டவரே நீர் தாமே தாவீதை திடப்படுத்தி விடுதலையாக்கினீரே. அப்படியா இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும்படி, தைரியப்படுத்தும்படி, எந்த விதத்திலும் மனம் சோர்ந்து போகாமல் காயங்களை ஆற்றும்படி ஆண்டவரே வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ஆண்டவர் சூழ்நிலைகளை பார்க்கிற தெய்வம் ஒவ்வொருத்தரையும் நீர் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றுகிற தேவன் என்பதை நம்பி இருக்கட்டும் அப்பா. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. காயங்களை ஆற்றி வியாதி நிமித்த மனக்கிலேசமாய் பயந்து கலங்கியிருக்கிறவர்களை திடப்படுத்தும். கடன் பிரச்சனைனாலே கலங்கியிருக்கிறவர்களை திடப்படுத்தும். சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு பலன் தாரும் அப்பா. எந்தெந்த விதத்திலே சத்துருக்களினாலே பல ஆசீர்வாதங்களை இழந்து ஆண்டவர் கொடுத்த பணம் இன்னும் ஆண்டவர் வராமல் மனம் சோர்ந்திருக்கிறவர்களுக்கு இப்பொழுது திடமனதை கொடுத்து தாவீது அன்றைக்கு எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள செய்தது போல இவர்களை விட்டு சென்ற ஆசீர்வாதங்களை திரும்பி வரும்படி மேன்மைகள், சமாதான, சந்தோஷம், அன்பு, ஒருமன குடும்ப உறவு, பலன், சுகம், ஆரோக்கியம் திரும்ப வரும்படி ஜெபிக்கிறேனப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. திடப்படுத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் திடப்படுத்துவார். ஆமென்.